ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி இரண்டாம் பத்து ஐந்தாம் திருவாய்மொழி பதினோராவது பாசுரம், பலஸ்ருதி பாசுரம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கூறுதல் ஒன்றாரா குடக்கூத்த அம்மானை கூறுதலே மேவி குருகூர் சடகோபன் கூறின அந்தாதி ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும் கூறுதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே. கூறுதல் ஒன்றாரா குடக்கூத்த அம்மானை கூறுதலே மேவி குருகூர் சடகோபன் கூறின அந்தாதி ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும் கூறுதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே. கூறுதல் ஒன்றாரா, எப்படி எவ்வளோ பேசினாலும் அந்த அது ஆறாது மனசு, பூர்த்தியாக இருக்காது அவனுடைய பெருமாளுடைய புகழை. அது மாதிரி கூறுதல் ஒன்றாரா, ஒருவரை பற்றி முழுசாக பேசவே முடியாது. அப்படிப்பட்ட ஆசாமி தான் அவர். அவர் குடக்கூத்த அம்மானை, குடங்களை ஒன்றின் மேல் ஒன்று வைத்து கொண்டு ஆட வல்ல கண்ணனை, அதான் அர்த்தம். கூறு கூறுதல் ஒன்றாரா குடக்கூத்த அம்மானை, அப்படிப்பட்டவனை கூறுதலே மேவி, அவனை பற்றியே கூறுவேன் அப்படிங்கிற ஆசையில் அதே ஒரு சீரியஸாக எடுத்துட்டு கூறுதலே மேவி குருகூர் சடகோபன் நம்மாழ்வார் கூறின ஆயிரத்து அவுரின அந்தாதி ஓர் ஆயிரத்துளிப்பத்தும் கூறின, அதனால் அருளி செய்த இந்த அந்தாதி திருவாய்மொழிங்கிற அந்தாலி அந்தாதி அந்தாதியில் ஆயிரம் பாசு பாசுரங்களில் உண்மையை சொல்லப்போனால் ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பாசுரங்களை கொண்டது திருவாய்மொழி. ஆயிரத்துள் இப்பத்தும் இந்த பத்து பாசுரங்களும் கூறுதல் வல்லார் உளரேல், இந்த பாசுரத்தை கூறுதல் வல்லார் உளரேல், யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுன்னு நினச்சிட்டு இருந்தாரோ தெரியாது நம்மாழ்வார், கஷ்டம் அவளுக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுன்னு நினச்சிருந்தாரோ தெரியாது. யாராவது கூறுகின்ற இந்த பாசுரங்களை தப்பில்லாமல் சொல்லுவதற்கு வல்லமை படைத்தவர்களானால் அவர்கள் வைகுந்தமே கூடுவர். அவன் வைகுந்தத்தில் எம்பெருமானோடு கூடுவர், நித்தியசூரிகளுடன் கூடுவர் அப்படின்னு பாசுரத்தை படிக்கிறார். அர்த்தமாக கூறுதல் வல்லார் உளரேல் இருப்பார்களே ஆனால், கூடுதல் வல்லார் கூடுவர் வைகுந்தமேன்னு முடிச்சிருக்கலாம்.
அர்த்தம் கம்ப்ளீட்டாக இருது. கூடுதர் வல்லார் உளரேல் வேறு இருந்தார்களே ஆனால் நம்மாழ்வாருக்கு சந்தேகம் போல இருக்கு. சரி, பாசுரம் முடிச்சலாமா? கூறுதல் ஒன்றாரா குடக்கூத்த அம்மானை கூறுதலே மேவி குருகூர் சடகோபன் கூறின அந்தாதி ஆயிரத்துள்ளிப்பத்தும் கூடுதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே. கூறின அந்தாதி ஓர் ஆயிரத்துள் இப்பத்தும் கூறுதல் வல்லார் உளரேல் கூடுவர் வைகுந்தமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.